ஊதிமலை கௌமார அட்டவணைப்படி 611, 612 இரண்டு திருப்புகழை கொண்ட திருப்புகழ் திருத்தலம். கோயம்புத்தூர் மாவட்டத்துள் தாராபுரத்தினின்று காங்கேயத்துக்கு செல்லும் வழியில் 10 கல் தொலைவில் உள்ள இடம். ஆதி மகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. பூதம் அதுவான ஐந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவ ஆகமங்கள் அறியாதே பூணு முலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை நீ தயவதாய் இறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திர நீலமயில் ஏறி வந்த வடிவேலா ஓதும் மறை ஆகமம் சொல் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது உகந்த பெருமாளே, ஊதிமலை மீது கந்த பெருமாளே, நீ தயவதாய் இறங்கி நேச அருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச ஊதிமலை மீது உகந்த பெருமாளே. முதன்மை உடைய பெருமை பொருந்திய மாயையாக விளங்குபவளும் அம்பிகையும் தேவியும் சிவபெருமான் மகிழும் ஆவுடையாள் என்ற பெயரை உடையவளுமான உமையவள் பெற்ற குமரனே, நீதி மார்க்கம் விளங்க உபதேச அறத்தின் நுட்பத்தை சிவபெருமானின் விளங்கும் திருச்செவியில் ஓதிய வேத மந்திரம் உடையவனே. வேத மந்திர ஓதப்படும் வேதம் ஆகமம் என்பவை உரைக்கும் யோகத்தை செய்து விதியின் போக்கை உணர்ந்து கொள்பவரின் வினையானது நீங்க அத்தகையவரின் உடலும் உயிருமாக வளர்ந்து புகழுடன் அவர்களுக்கு நல்ல வாழ்வை தந்த பெருமாளே, ஊதிமலை மீது வீற்றிருக்கும் கந்தனே பெருமாளே, ஐம்பூதங்களால் ஆன உடலில் மண் முதலிய பூதங்கள் ஐந்தும் வேற்றுமைப்படலால் அலைந்து முழுமையான சிவ ஆகமங்களை ஓதி அறிந்து கொள்ளாமல் பல அணிகள் பூண்டுள்ள கொங்கையை உடைய மங்கையர் மீது ஆசை பலவாறு உள்ளத்தில் கொண்டு அவர்களுடன் அனுபவிக்கும் காமபோக இன்பத்தையே விரும்பும் என் மீது நீ அன்புடன் இரக்கம் கொண்டு அருள் செய்து அன்புடன் உள்ளம் நெகிழ்ந்து ஆதி அருணாச்சல இறைவ என்று ஆளும் உன்னையே நான் வணங்க அருள்வாயாக. ஐமுகச் சிவனும் ஆறுமுகச் சிவனும் ஒன்றே என்று தெரிகின்றது. ஆவுடைய மாது. திருப்பரங்குன்றத்து உமையம்மையாரின் பெயர் ஆவுடைய நாயகி.